பாலில் ஈஸியாக ஜூஸியாக செய்யக்கூடிய ரசகுல்லா ஸ்வீட் போலவே டேஸ்ட்டும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடிய இந்த ஸ்வீட்டை வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே கொஞ்சம் விலையில அதிகமாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா செஞ்ச உடனே தட்டுக்காளி ஆகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிட்லான்னு தோணுதில்ல? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1 லிட்டர் நம்ம பால் எடுத்துக்க போகிறோம். ஸோ அரை லிட்டர் பேக்கெட்டு 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். நம்ம இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். காய்ச்ச போகிறோம். தண்ணி கொஞ்சம் கூட மிக்ஸ் பண்ணாமல் இதை காய்ச்சிடலாம். ஸோ நல்லா காயட்டும். நார்மலாக எப்போதும் போல் காய்ச்சினா போதும். இது ரொம்ப திக்கான பால்ன்றனால அடியில் நிச்சயமாக பிடிக்குங்கிறனால நான் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். பால் காஞ்சிருச்சு, பொங்கி வர்ற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. பாருங்கள், பொங்கிருச்சு. பொங்குன உடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஆற விட போகிறோம். ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு ஆற விட போகிறோம். ஸோ ஆறிடுச்சு. மேலே ஆடையெல்லாம் விழுந்திருக்கு பாருங்கள். அந்த ஆடையை மட்டும் நம்ம எடுத்து விட்டுடலாம். மேலாப்பில் இதே போல் தனியாக எடுத்துக்கோங்க. ஆடை நமக்கு தேவையில்லை. இப்போது 3 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் எடுத்திருக்கேன், அல்லது 3 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/4 டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பாலில் ஊற்றி விடுங்க. 3 டீஸ்பூன் வினிகர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மொத்தமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இருக்கிற மாதிரி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் விடாமல். மிக்ஸ் பண்ணிங்கன்னா இதே போல் தெரிஞ்சு வந்துடும். நல்லா நல்லா தண்ணி தனியாக அந்த இது தனியாக தெரிஞ்சு வந்துடணும். ரெண்டும் பிரிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இதே போல் ஒரு ஜல்லடையில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டும் போதே நல்லா ஒரு 2-3 தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அந்த புளிப்பு தன்மை எதுவுமே இருக்கக்கூடாது. வினிகர் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த புளிப்பு இல்லாத அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதே போல் வடிகட்டியாச்சு. இது ஒரு 2-3 டைம் எனக்கு வந்துச்சு. இதை நம்ம ஒரு காட்டன் துணியில் சேர்த்துக்க போகிறோம். காட்டன் துணினா பிழிஞ்சு விட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் சேர்த்துருக்கேன். இதே போல் 2-3 டைம் எனக்கு வந்து வந்தது 1 லிட்டர் பாலில். அதனால அதிகமாக இருந்ததுனால 2-3 டைம் நான் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். மொத்தமாக நல்லா தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பிழிய தான் போகிறோம். ஸ்டார்டிங்லேயே இதே துணியில் கூட ஊற்றி நம்ம அதே போல் செய்யலாம், பிழிஞ்சு எடுக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அது. அதனால ஃபஸ்ட்டு அதே போல் வடிகட்டிட்டு செய்யுங்க, ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பிழிஞ்சோடனே எக்ஸஸ் தண்ணி எல்லாமே இதில் வந்துருச்சு.
இப்போது மீதி இருக்க தண்ணியும் நல்லா எடுத்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கண்டிப்பாக 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஸ்மூத்தான சூப்பரான பன்னீர் நமக்கு தயாராக இருக்குது பாருங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு. நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்கு. இதை நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கடையில் வாங்குறத விட வீட்லேயே இதே போல் செஞ்சு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் நம்ம. இப்போ இதை இந்த பக்கத்தில் வச்சு நல்லா அழுத்தி மசிச்சு விடணும். நல்லா நைஸாக மாவு போல் அழுத்தி விடுங்க. ஒன்று கூட மிஸ் ஆகாத அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த இடத்துல வச்சு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும் இதே போல் மசிக்கிறதுக்கு. விடாமல் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து மாவு பிசைகிற மாதிரி மசிச்சு மசிச்சு விடுங்க. இப்போ பாருங்க, நல்லா நைஸாக இருக்குல்ல, இது போல் இருக்கணும். இப்படி உருட்டினாலே லேசாக உருட்டினா கரெக்டாக ஒட்டாமல் வரும். லைட்டாக அமுத்துனாலும் ஒட்ட தான் செய்யும். இதுல இருந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம பிரிச்சுக்க போகிறோம். ரொம்ப குட்டி குட்டியாக பிரிச்சுக்கோங்க, ஏன்னா இது டபுள் ஆகும். இப்போ எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம். அதை சைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பாகு காய்ச்சிடலாம். 250 மில்லி இருக்கிற அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு 4 கப் அளவுக்கு அதே கப்பில் மெஷர் பண்ணி தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே இதுக்கு டபுள் மடங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. 2க்கு 4. அடுப்பை சிம்மில் வைங்க. சர்க்கரை கரைஞ்ச உடனே நம்ம இதை சேர்க்கணும். இதே போல் ஸ்மூத்தாக, ரொம்ப ஸ்மூத்தாக செஞ்சாதான் ஒட்டாது கையில். ரொம்ப ஸ்மூத்தாக ரவுண்ட் ஷேப்பில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு விரலை வச்சு இதே போல் செஞ்சிங்கன்னா தட்டையாக வரும். அடுத்ததாக 2 விரலை வச்சு, அடுத்து இன்னும் நீங்கள் நீளமாக வச்சுருக்கீங்கன்னா 3 விரலை வச்சு. ஸோ செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சம் நீளமாகும். உங்களுக்கு எப்படி ஷேப் வந்து தேவைப்படுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது செய்யறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்லேயே கூட பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் கொலக்கட்டை மாதிரி அழகாக இருக்குன்றக்காக நான் இதே போல் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஸ்மூத்தாக அமுத்துனா மட்டும்தான் கையில் ஒட்டாது. ரொம்ப ரொம்ப மெல்லிசாக இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். மெதுவாக தொட்டும் தொடாமன்னு சொல்லுவோம்ல, அந்த பக்குவத்தில் செஞ்சோம்னா ஷேப் வந்து கரெக்டாக வரும். பாருங்க, இப்படி செய்யும்போது மட்டும் ஒரு விரலை வச்சு செஞ்சிங்கன்னா தட்டையாக கிடைக்கும். அதாவது நீளமாகவும் தட்டையாகவும் கிடைக்கும். இதே போல் நம்ம எல்லாத்தையும் செஞ்சிடலாம்.
அவ்வளோதான். இதுதான் ரொம்ப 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 நுணுக்கமாக செய்ய வேண்டிய ஒரு வேலை. அமுத்துனோன்னா ஷேப்பே வராது. இப்போ இது காஞ்சிருச்சு. காஞ்சிருந்தா போதும், கொதிக்க தேவையில்லை. இந்த டைமில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. தூள் இப்போ சேர்த்தாலும் சரி, கடைசியாக சேர்த்தாலும் சரி. இப்போ உருட்டி வச்சுருந்த எல்லா உருண்டைகளையும் இதில் சேர்த்துக்கலாம். மூடி வச்சு அதிகமாக தீயை வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. பாகு கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்துட்டோம். இப்போ 5 நிமிஷம் மட்டும் வச்சா போதும். இதை திருப்பி விட முடியாது, அதனால மேலே வரைக்கும் நுரைச்சாதான் நல்லா மேலே உள்ளது வேகும். மேலே வரைக்கும் பொங்கி வருது பாருங்க. அப்போ நல்லா டபுளாக வெந்து வரும் பாருங்க. மேலே வரைக்கும் உப்பி வருது. கரெக்டான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பொங்கும். இப்போ தீயை வந்து கம்மியாக வச்சுருக்கேன் பாருங்க. டபுள் ஆயிடுச்சு பாருங்க. அதோட சைஸ் வந்து ரொம்ப டபுள் ஆகிடும். அதனால தான் சின்ன உருண்டைகளாக போட சொன்னேன். அதுக்குள்ளே நம்ம டெக்கரேஷனுக்காக உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் பிஸ்தா எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கலரிங் சூப்பராக இருக்குங்கிறதுக்காக குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 25 நிமிஷம் நல்லா காய விடுறேன். மீடியமாக வச்சுருங்க. இப்போ 5 நிமிஷம் மட்டும்தான் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காஞ்சிருச்சு. ஸோ 25 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் பாகு இருக்கும்போதே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சம் சிரப் வந்து நமக்கு தேவைப்படும். இதை இன்னொரு பவுலுக்கு உடனே மாற்றிடுங்க. இது 2 மணி நேரம் நல்லா ஆறணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த ஜூஸோடு சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நார்மலாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கேக் போல் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி அது வேற டேஸ்ட்ல இருக்கும். அதனால அது மாதிரியும் ட்ரை பண்ணுங்க. உண்மையாவே இந்த ஸ்வீட் வந்து நாட்டு சர்க்கரையில செய்யறதுனால ரொம்பவே ஹெல்தி. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். தாராளமா சுகர் பேஷண்ட் கூட என்னைக்காவது ஒரு நாள் ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னா இது போல ஒரு ஸ்வீட் வந்து நீங்க செஞ்சு கொடுங்க. இது ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ஸ்வீட். அதனால கண்டிப்பா வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பார்க்கவே ஜூஸியா சூப்பரா அந்த குலோப் ஜாமுன்லாம் அதோட ஜூஸோட சேர்த்து சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி சூப்பரா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற இது போல புத்தம் புது டிஃபரெண்டான ரெசிபிஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். Thank you.